செய்தித்தாள்கள்ல முஸ்லிம் தீவிரவாதின்னு எழுதி போடுறாங்க. மற்றவங்களுக்கு அவங்க மதத்தை சொல்லி எழுத மாட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஆந்திராவில் கொண்டு வச்சான்னு வைங்களேன், அவன் என்ன மதத்துக்காரன்னு பார்த்து அதை போட மாட்டாங்க. அதுக்கு நக்சல் தீவிரவாதின்னு வேற பேரை கொடுத்து போடுவாங்க. இதுக்கு வந்து விடுதலை புலின்னு போட்டுருவாங்க. அதுக்கு வந்து போடோ தீவிரவாதின்றுவாங்க. இப்படி இந்த மாதிரி அவனுக்கு ஒரு பேரை வச்சு சொல்லி முஸ்லீம்ல எவனா ஒருத்தருக்கு இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணான்னு வைங்க, அதுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா முஸ்லீம் தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லிடுறாங்க. இதுவே மக்கள்கிட்ட பதிஞ்சு பதிஞ்சு என்ன ஆகுதுன்னு கேட்டா, முஸ்லீம்னாலே தீவிரவாதிங்கிற மாதிரியான ஒரு கருத்து உண்டாயிடுது. இருக்கிறான், இல்லைன்னு சொல்லல, முஸ்லீம்லையும் இந்த மாதிரி இருக்கிறான். இது ஒரு விஷயம். சரி, இதை செய்யறானு, இதெல்லாம் Islam த்துக்காக செய்யறான் கிடையவே கிடையாது. எதுக்கு செய்யறான்னு கேட்டா, அவன் அவனுடைய உரிமைக்கு இதை செய்யறான். உதாரணமா இப்ப ஈராக்ல ஒரு வித காரியத்துல ஈடுபடுறான். இதே ஈராக்ல ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி ஈடுபட்டானா, இதே மக்கள் தானே இருந்தாங்க. இதே ஈராக்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து ஒரு 50 வருஷம் ஈராக் வரலாற்றுல இந்த மாதிரி குண்டு வெடிப்புகளும் கொலை கொள்ளைகளும் இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள் நடந்தா நடக்கல. அப்ப அது ஒரு நாடாக இருக்குது. அதுல போய் அமெரிக்காக்காரன் என்ன செய்யறான், அவன் போய் படையெடுத்து போய் பேருக்கு டம்மியாக ஒரு அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு அவன் ஆட்சி பண்றாங்க போது அந்த மக்களுக்கு என்ன கோபம் வருதுன்னு கேட்டா, நம்ம மண்ணுல இவன் என்ன பண்றது, இவன் என்ன பொம்மை ஆட்சி பண்றது, இவனை விரட்டணும். நான் கேட்கிறேன், தீவிரவாதிங்கிறோம்ல, வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுல ஆண்டான்ல, அப்ப நம்ம இதெல்லாம் செய்யத்தானே செஞ்சோம். நம்ம நாட்டுல வெள்ளைக்காரன் ஆட்சி செய்யும் பொழுது வாஞ்சிநாதன்கிற ஆளு ஆஷ்துரையை போய் சுட்டு கொல்றாரு. அவர் பேர்ல வீரவாஞ்சின்னு ஸ்டேஷன்லாம் அமைக்கிறோம். ஏன் போய் ஆஷ்துரை அவூர் போயிட்டு போறோம், அதுக்கே சுட்டுக் கொல்லணும் அப்படி பண்ணினாரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்றாரு, அவரும் எத்தான் பண்ணாரு, தேசிய ராணுவம் அமைச்சாரு, வெள்ளைக்காரனை கொண்டாரு, அடி தள்ளினாரு, சொத்துக்களை சூறையாடினாரு. ரயில் பகத்சிங்லாம் என்ன பண்ணா, அவன்லாம் வீரங்கிற பகத்சிங்லாம் என்ன பண்ணா, அப்ப அவன்லாம் எதுக்கு பண்றான், அந்நிய சக்தி ஒரு நாட்டை ஆக்கிரமித்தால் அதை வந்து சொந்த மண்ணுக்காரன் எதிர்ப்பான். அதுதான் எதிர். அதனால நம்ம என்ன செய்யறோம், அவங்களை தியாகிங்கிறோம். யார இப்ப தீவிரவாதின்னு எதை செய்யறான இதே காரியத்தை தான் அன்னைக்கு அந்த விடுதலை போர் காலத்துல செஞ்சாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ நம்ம தியாகின்னு சொல்றோம், வீரவாஞ்சிநாதனை தியாகின்னு சொல்றோம், அதே மாதிரி வந்து திருப்பூர் குமரனை தியாகின்னு சொல்றோம். இவங்க எல்லாம் இதைத்தானே செஞ்சாங்க, இந்த ஈராக்ல இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க, அதானே செஞ்சாங்க. அப்ப இவங்க எப்படி நாட்டை விட்டு அந்நியனை விரட்டுவதற்கு செஞ்சாங்களோ அந்த மாதிரி தான் ஈராக்ல இருக்கிறவன் அமெரிக்கா நீ யாரா எங்க நாட்டுல வந்து சட்டாம்பலத்தனம் பண்றதுக்கு போடான்னு சொல்றான். அவன் ரத்தத்துல அது ஊர்னதா இருந்தா 25 வருஷத்துக்கு முந்தைய அவன் செய்யல, 20 வருஷத்துக்கு முந்தைய அவன் செய்யல, 10 வருஷத்துக்கு முந்தைய அவன் செய்யலையே. இந்த அமெரிக்கா கொண்டே காலை கொண்டே வச்சு டம்மி அரசாங்கத்தை ஏற்படுத்தி அந்த நாட்டு பெட்ரோலை கொள்ளையடிக்கும் போது மட்டும்தானே செய்யறான். அப்ப விடுதலைக்கு, தேச விடுதலைக்கு அவன் செய்யறானே தவிர மதத்துக்கு செய்யல. செய்யறவன் முஸ்லீமா இருந்தா அதை மதத்தோட சம்பந்தப்படுத்துறீங்க?
செய்யறவன் இங்கே விடுதலை புலி வந்து அவன் தேச அவனுடைய விடுதலைக்கு அவன் செய்யற மாதிரி ஈராக்ல உள்ளவன் அவன் விடுதலைக்கு அதை செய்யறானே தவிர இதுல மதத்துக்கு என்ன தொடர்பு இருக்கிறது? இப்படி நம்ம பார்க்கணும். ஆப்கான்ல உள்ளது அதே மாதிரி உள்ளதுதான். அடுத்து இந்த காஷ்மீருக்கு வாங்கல, காஷ்மீர்ல இருக்கிறான் அவன் மதத்துக்காக செய்யறான்? கிடையவே கிடையாது. இப்ப காஷ்மீர்ல தீவிரவாத செயலில் ஈடுபடுறானே, ஈடுபடுறவன்லாம் யாரு? எல்லாம் முஸ்லீம் பேராவா இருக்கும். சரி, அவனுடைய அந்த தீவிரவாதத்தால் பாதிக்கப்படுறவன்லாம் யாரு? அவன் யாரு? அவனும் முஸ்லீம். இதை முக்கியமா நீ கவனிக்கிறது. காஷ்மீர்ல எல்லாருமே முஸ்லீம், மெஜாரிட்டி முஸ்லீம் உள்ள கூடிய ஒரு மாநிலம். அவன் ஒரு கடத்தருவை குண்டு வச்சான்னா குண்டு வச்சவனும் முஸ்லீம் தான், சாவுறவனும் முஸ்லீம். அப்ப இவன் Islam த்தின் பேர்ல செய்யறான், இவன் Islam பிற மதத்தவருக்கு எதிராக அப்படியா செய்யறான். இன்னைக்கு வரைக்கும் அந்த ராணுவத்தோட நடக்கிற சில மோதல் இருக்க, அதுலதான் வேற ஆளுக்கு சாவுவாங்க. இந்த ராணுவத்துக்கும் அவனுக்கு சில இடங்கள்ல மோதல் நடக்கும். அப்ப மட்டும்தான் வேற ராணுவத்துக்காரங்க இறந்தால் மட்டும்தான் இந்த கணக்கு வருமே தவிர, போலீஸ போய் அடிச்சா கூட போலீஸ் முஸ்லீம் தான். நல்லா விளங்கிக்கோங்க. சட்டசபையில போய் அடிச்சா கூட எம்எல்ஏ முஸ்லீம் தான். கடத்தல போய் அடிச்சா கூட அங்க உள்ள வந்தவன்லாம் முஸ்லீம் தான். இப்ப காஷ்மீர்ல குண்டு வச்சு 40 பேர் சாவுன்னா நம்ம எதை பார்க்க மாட்டேங்கிறோம்? வச்சவன முஸ்லீம்னு பாக்குறீங்களா, செத்தவன் முஸ்லீம் தானே. வச்சவன முஸ்லீம் செத்தவன முஸ்லீம்னா இது எப்படி இஸ்லாமிய கலர் கொடுக்க முடியும்? அப்ப அவன் வந்து Islam த்துக்கு இதை செய்யல, முஸ்லிம்களுக்கு செய்யல. ஈராக்ல என்ன நடக்குது? குண்டு வைக்கிறவன முஸ்லீம் தான், கொல்லப்படுறவன் முஸ்லீம் தான். நீ ஏன்டா அமெரிக்காவுக்கு உதவியா இருக்கன்னு முஸ்லீமே கொல்றான். பாயிண்ட், அமெரிக்காவுக்கு நீ எப்படி உதவியா சப்போர்ட் பண்றேன்னு அவன் கையால நீ எதுக்கு செயல்படுறேன்னு சொல்லி முஸ்லீம் அதிகாரியை தான் அவன் கொல்றான். அப்ப கொல்றவனும் முஸ்லீமும் கொல்லப்படுறவனும் முஸ்லீம்னா இது எப்படி மதத்துடைய சண்டையாக முடியும்? அதனால இஸ்லாமிய நாடுகள் மீது இந்த வல்லாதிக்க சக்திகள் வந்து நிறைய ஆக்கிரமிப்பு செய்யறதுனால, இஸ்ரேலை வைத்துக் கொண்டு பாலஸ்தீன் ஆக்கிரமிப்பு, ஈராக்கின் மீது ஆக்கிரமிப்பு, ஆப்கானிஸ்தான் மீது ஆக்கிரமிப்பு, அடுத்து ஈரான் மீது ஆக்கிரமிப்பு செய்வதற்கான காரணத்தை தேடிக்கிட்டு இருக்கிறான் இப்ப புஷ். இப்படி ஆக்கிரமிப்பு அதிகமாக அதிகமாக அங்கிருந்து எதிர்ப்பு அதிகமாகும் போது முஸ்லீம் ரொம்ப செய்யறான்னு வந்துருது. அந்த ஆக்கிரமிப்பு அல்லாஹ் இறைவன் காப்பாற்ற வேண்டும். அது இந்தியாவின் மீது இருக்குமேயானால் அப்ப என்ன பேர் வரும்? அப்போ நாங்க அறிவிப்போம், இந்தியாவின் மீது அமெரிக்கா வந்து பண்ணா அப்போ உன்னை விரட்டுறதுக்கு என்ன செய்வோம்? எங்க நாட்டுல நீ யாரா வர்றதுன்னு கேட்கத்தான் செய்வோம். அந்த அடிப்படையில தான் இது எல்லாமே நடக்குதே தவிர மதத்துக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. எல்லாரும் இதை செய்வான். எவனா இருந்தாலும் இன்னொருத்தன் வந்து நீங்க தனிப்பட்ட ஆளுங்க, உங்க வீட்டுல ஒருத்தன் வந்து உள்ள நுழைஞ்சா விடுவீங்களா? இதான் மேட்ரு. உங்க வீட்டை ஒருத்தன் அபகரிச்சுக்கிட்டானா பாத்துட்டு இருப்பீங்களா? அது மாதிரி தான் ஒரு நாடு. நம்ம நாட்டை நம்ம தான் பாதுகாத்து ஆகணும், விடக்கூடாது அடுத்தவன் கையில. இதுதான் நடக்கிறது. அடுத்து நீங்க இன்னொன்னு கவனிக்கணும், சில பேரு இதுக்கு சப்போர்ட்டுக்காக வேண்டி மதத்தை பயன்படுத்துவான். மதத்துக்கு சம்பந்தம் இருக்காது, நிதி வேணும்ல, வசூல் பண்ணணும்ல, இது Islam த்துக்காக அள்ளித்தாங்கன்னு கேட்பான். இந்த அயோக்கியத்தனம் பண்றவன்லாம் இது அவன் மட்டும் செய்ய மாட்டான். இப்ப உதாரணமா பாபர் மசூதி இடிச்சாங்க.
சரியா? இந்து மதத்துல அப்படி இருக்க சொல்லியிருக்கா? இந்து மதத்துல அப்படி இருக்குது? இந்து வேதங்கள்ல பள்ளிவாசலம் இடிங்கன்னு எங்கேயாவது இருக்குதா? பிற மதத்தோடு கொள்ளுங்கன்னு இந்து மதத்துல எங்கேயாவது இருக்குதா? மதத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா மதத்தை தானே பயன்படுத்தினா, மதத்துக்கு சம்பந்தம் இல்லாட்டாலும் அதை இடிக்க போறவன் எதை யூஸ் பண்ணிக்கிட்டான்? மதத்தை யூஸ் பண்ணிக்கிட்டான். இவன் எப்படி மதத்தை யூஸ் பண்ணிட்டு ஒரு கும்பலை சேர்க்கிறான்? அப்பதான் கும்பல் சேர்க்க முடியும். மதத்தை யூஸ் பண்ணாட்டி கும்பல் சேர்க்க இயலாது. அதுக்காக வேண்டி முஸ்லீம்ல இந்த மாதிரி நாலு கிறுக்கன் இருப்பான். அவன் எதை பயன்படுத்துவான்? Islam த்திற்காக வாருங்கள், Islam த்துக்கு புனித போர் அள்ளி தாருங்கள்னு சொல்லி அது மாதிரி பயன்படுத்துவானே தவிர Islam த்துக்கு இதுல எந்த வகையிலும் சம்பந்தம் கிடையாது. உலக அளவுல அதிகமான முஸ்லீம் நாடுகள் மீது அடக்குமுறை இருக்கிறதுனால அதிகமாக அவன் ரியாக்ஷன் காட்டுறான். வேற மதத்தின் மீது ஆக்ஷன் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்தால் அவங்க அதிகமா ரியாக்ஷன் காட்டுவாங்க. அதனால பேப்பர்ல அடிக்கடி News வரும், ஈரானு ஈராக்குன்னு வர்றது காரணம் என்னது? அவன் மீது அடக்குமுறை இருக்குது, வேற பக்கம் இப்ப எதுவும் இல்லை. இதான் இன்னைக்கு உள்ள காரணம்
என் பெயர் காசிநாதன், தேவிப்பட்டினம். பெரும்பாலும் வழியில் போகும்போது எல்லா நண்பர்களையும் நான் வணங்குவதுண்டு. வலது கை கொண்டு வணங்கும் போது ஒரு சிலர் இடது கை கொண்டு வணக்கம் செலுத்துகிறார்கள். நான் பலரிடம் விவரம் கேட்டேன். அவர்களுக்கு ஒரு கை விளங்கவில்லை என்று பதில் சொன்னார்கள். நீங்கள் சொன்னால் அழகாக இருக்கும் என்று தங்களிடம் அதை சொல்கிறேன்.
அப்படிங்கிறாங்க. சரி, அதாவது இரண்டு விஷயம், ரெண்டு சகோதரர்கள் அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வணக்கம் சொல்றேன் இல்லையா, அவருடைய வலது கையை காட்டி சொல்லும் பொழுது இவர் இடது கையினால முஸ்லீம் சொல்றாரு, அது என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து ரெண்டாவதாக உள்ள மேட்ரு. இதை விட முக்கியமான ஒரு மேட்ரு என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்திக்கும் பொழுது அன்பையும் ஒரு பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வதற்காக ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு வழக்கம் வச்சிருக்கிறாங்க. Islam ஒரு வழக்கத்தை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும் பொழுது நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லது வெறும் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது தெரிஞ்சா அப்படி சொல்லிக்கலாம், இல்லைன்னா சலாம் சலாம் அப்படி சொல்லிக்கலாம், அப்படியும் சொல்லலாம்னு Quran ல இருக்குது. அப்ப இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது இதை சொல்லிக்கிறங்கன்னு Islam எங்களுக்கு சொல்லித் தருது. ஆனால் பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா பலவிதமாக ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது வணக்கம்னு சொல்ற ஒரு பழக்கம் தமிழகத்துல அதிகமா இருக்கிறது. வணக்கம்டா என்ன? வணக்கம்னு சொன்னா பணியுதல், கூடுதலாக ரொம்ப பணியுதல் அர்த்தம். ரொம்ப பணிகிறதுக்கு பேர் தான் வணக்கம். இப்ப கடவுளை வணங்குறோம்னு சொல்றோம். வணங்குறோம்னா என்ன அர்த்தம்? ரொம்ப பணிகிறோம், மற்றவனுக்கு பணிகிறதை விட அதிகமா பணிகிறோம்னு ஒரு அர்த்தமாகுது. இப்ப நம்ம ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பார்க்கும்போது உனக்கு நான் ரொம்ப பணிகிறேன்னு எதுக்கு சொல்லணும்?
நம்ம ஏதோ அந்த காலத்துல சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோமே, இது அர்த்தத்தை நினைச்சு நம்ம இதை சொல்லல. ஆனா அது அர்த்தம் அதான். நம்ம அந்த அர்த்தத்தை நினைச்சு இப்ப சொல்லாட்டாலும் அந்த காலத்துல வணக்கம்ங்கிறது பெரிய ஆளுக்கு சின்ன ஆள் செய்யறதா தான் இருந்தது. பிந்தி தான் பரஸ்பரமா பின்னாடி மாறுது. அந்த காலத்துல பெரியவங்களுக்கு சின்னவங்க என்ன செய்யணும், வணக்கம் தெரிவிக்கணும். பெரியவங்க சின்னவங்களுக்கு ஆசி தான் தெரிவிப்பாங்க. பெரியவங்க சின்னவங்களுக்கு ஆசையும் சின்னவங்க பெரியவங்களுக்கு வணக்கமும் வச்சிருந்தாங்க. அப்ப வணக்கம் என்பது என்னன்னு கேட்டா, நீ தான் பெரிய ஆளுப்பா நான் சின்ன ஆளுப்பா அப்படிங்கிறத சொல்ல வச்சு ஒரு இழிவுங்கிற ஒரு நோக்கத்துல தான் இது வந்து கொண்டு வரப்பட்டது. இப்ப Islam என்ன பண்ணுது, நம்ம எதுக்கு ஒரு மனுஷனை பார்க்கும்போது உன்னை வணங்குறேன்னு எதுக்கு சொல்லணும்? வணங்குறேன்னு அது நிஜமாயிருந்தால் அது கண்டிக்கத்தக்கதாயிரும். வணங்காம வணங்குறேன்னு சொன்னா பொய்யா போயிரும். ரெண்டுல ஒண்ணுதானே இருக்கணும். நான் உங்களை நோக்கி வணக்கம்ங்கிறேன், நான் வந்து உங்களை விட நான் கீழே மட்டும் நான் அடிபணிக்கிறாங்க கும்பிடுறாங்க அப்படின்னு என்னை தாழ்த்தி கொண்டால் கடவுள் தந்த அந்த சுயமரியாதையை நான் வந்து குழி தோண்டி புதைக்கிறேன்னு அர்த்தமாயிரும். இல்ல சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் சொன்னா அப்ப வணக்கங்கிறது பொய்யா போயிடுது, வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடுது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னா, உண்மையாளர்களாக நீங்க இருங்க, யாரும் யாரையும் கும்பிடுறாதீங்க, அவரும் மனுஷன் நீங்களும் மனுஷன். அதுக்கு வேற என்ன பண்ணணும்? இன்னொன்னு இப்ப இங்கிலீஷ்ல கொண்டு வந்துட்டாங்க. இங்கிலீஷ்ல என்ன செய்வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் கண்டா குட் மார்னிங் குட் ஈவினிங்.